சான் பிரான்சிஸ்கோவில் இருந்து மும்பை வந்த ஏர் இந்தியா விமான என்ஜினில் தொழில்நுட்ப கோளாறு. கொல்கத்தாவில் விமானம் தரையிறக்கப்பட்ட நிலையில் பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றம். சிறுவன் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஏடிஜிபி ஜெயராமனை பணியிடை நீக்கம் செய்ய பரிந்துரை. சஸ்பென்ஷன் உத்தரவு வந்த பின்னரே ஏடிஜிபியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் காவல்துறை திட்டம். புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் ஜெகன்மூர்த்தி காவல்துறை விசாரணைக்கு ஒத்துழைக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு. கட்ட பஞ்சாயத்து செய்யவா மக்கள் வாக்களித்தார்கள் என நீதிபதி காட்டம். ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். தஞ்சாவூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. ஈரானில் செய்தி நிறுவனம் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்.
دقایقی پیش در ساختمان خبر صدا و سیمای جمهوری اسلامی ایران دیدیم.
நூலிழையில் உயிர் தப்பிய நெறியாளர் மீண்டும் நேரலையில் பணியை தொடர்ந்தார். மத்திய கிழக்கு பகுதிகளில் ராணுவ படைகளை குவிக்கும் அமெரிக்கா. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் இருந்து அனைவரும் வெளியேறுமாறு ட்ரம்ப் எச்சரிக்கை. ஜி செவன் உச்சி மாநாட்டில் பங்கேற்க கனடா சென்ற பிரதமர் நரேந்திர மோடி. சர்வதேச அளவில் உள்ள பல்வேறு பிரச்சினைகளை மாநாட்டில் எழுப்ப உள்ளதாக பிரதமர் எக்ஸ் தளத்தில் பதிவு. கூகுள் பே, பேடிஎம் உள்ளிட்ட யூபிஐ பண பரிவர்த்தனைக்கான நேரம் முப்பது வினாடிகளில் இருந்து பத்து வினாடிகளாக குறைப்பு. யூபிஐ மூலம் வங்கி இருப்பை இனி ஒரு நாளில் ஐம்பது முறை மட்டுமே தெரிந்து கொள்ளலாம் என கட்டுப்பாடு. சான் பிரான்சிஸ்கோவில் இருந்து மும்பை வந்த ஏர் இந்தியா விமான என்ஜினில் தொழில்நுட்ப கோளாறு. கொல்கத்தாவில் விமானம் தரையிறக்கப்பட்ட நிலையில் பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றம். சிறுவன் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஏடிஜிபி ஜெயராமனை பணியிடை நீக்கம் செய்ய பரிந்துரை. சஸ்பென்ஷன் உத்தரவு வந்த பின்னரே ஏடிஜிபியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் காவல்துறை திட்டம். புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் ஜெகன்மூர்த்தி காவல்துறை விசாரணைக்கு ஒத்துழைக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு. கட்ட பஞ்சாயத்து செய்யவா மக்கள் வாக்களித்தார்கள் என நீதிபதி காட்டம்.
ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். தஞ்சாவூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. ஈரானில் செய்தி நிறுவனம் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்.
دقایقی پیش در ساختمان خبر صدا و سیمای جمهوری اسلامی ایران دیدیم.
நூலிழையில் உயிர் தப்பிய நெறியாளர் மீண்டும் நேரலையில் பணியை தொடர்ந்தார். மத்திய கிழக்கு பகுதிகளில் ராணுவ படைகளை குவிக்கும் அமெரிக்கா. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் இருந்து அனைவரும் வெளியேறுமாறு ட்ரம்ப் எச்சரிக்கை. ஜி செவன் உச்சி மாநாட்டில் பங்கேற்க கனடா சென்ற பிரதமர் நரேந்திர மோடி. சர்வதேச அளவில் உள்ள பல்வேறு பிரச்சினைகளை மாநாட்டில் எழுப்ப உள்ளதாக பிரதமர் எக்ஸ் தளத்தில் பதிவு. கூகுள் பே, பேடிஎம் உள்ளிட்ட யூபிஐ பண பரிவர்த்தனைக்கான நேரம் முப்பது வினாடிகளில் இருந்து பத்து வினாடிகளாக குறைப்பு. யூபிஐ மூலம் வங்கி இருப்பை இனி ஒரு நாளில் ஐம்பது முறை மட்டுமே தெரிந்து கொள்ளலாம் என கட்டுப்பாடு.
எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அரைவேக்கிட்டுத்தனமாக அரசியல் செய்வதாக முதலமைச்சர் கடுமையாக விமர்சித்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் ரீல்களை அளந்து விடுவதாக இபிஎஸ் எதிர் விமர்சனம் வைத்திருக்கிறார். இது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
திமுக அரசு மீது தொடர்ந்து விமர்சனங்களை வீசி வரும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடுமையாக சாடியுள்ளார். திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்க உதவியாக இருந்த சில முக்கிய காரணிகளில் ஒன்றாக பார்க்கப்படுவது உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் நிகழ்வு. இந்நிகழ்வில் மக்களிடம் பெறப்பட்ட மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருந்தார். இந்நிலையில் தஞ்சாவூரில் மன்னர் சரபோஜி அரசு கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் முதல்வர் மு க ஸ்டாலின் பங்கேற்றார். அப்போது செய்திகளை பார்க்க மாட்டேன், படிக்க மாட்டேன் என அடம்பிடிக்கும் எடப்பாடி பழனிசாமி அரைவேக்காட்டுத்தனமாக அறிக்கை விடுவதாக விமர்சித்தார்.
எதிர்க்கட்சித் தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய உட்கட்சி பிரச்சனையும் கூட்டணி பிரச்சனையும் மறைப்பதற்காக இன்றைக்கு அவர் அரசியல் அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறார். உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் நான் உங்களை எல்லாம் சந்திச்சப்போ பெட்டிகளை வாங்கின மனுக்கள் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்கிறார். அரசு சார்பில் பத்திரிகை செய்தி பிரஸ் ரிலீஸ் கொடுக்கிறோம். அது உடனே டிவி நியூஸ்ல வருது, சோசியல் மீடியால வருது, மறுநாள் எல்லா நியூஸ் பேப்பர்லயும் வருது.
அப்பவும் செய்திகளை பார்க்க மாட்டேன், படிக்க மாட்டேன் அடம்பிடிச்சு இப்படி அறவே அறவேக்காட்டுத்தனமா அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கிறார் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அல்லும் பகலும் மக்கள் குறை தீர்க்கும் திமுக அரசை பார்த்து எடப்பாடி பழனிசாமிக்கு வயிறு எரிவதாகவும் முதல்வர் விமர்சித்தார்.
உங்கள் தொகுதியிலே ஸ்டாலின் முன்னெடுப்புல பெறப்பட்ட நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து மனுக்களுக்கு தீர்வு காண உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற தனித்துறையை உருவாக்கி நூறு நாட்கள்ல தீர்வு காண உத்தரவிட்டேன். நூறாவது நாள்ல கோட்டையில ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தணும். இதெல்லாம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அவருக்கு தெரியல. இதுல அந்த பெட்டிகளுடைய சாவி தொலைந்து தொலைந்துருச்சா அப்படின்னு கேட்கிறாரு. சரி, அவர் நினைப்பு பூராமே பெட்டியில தான் இருக்கு. இப்படி நாளும் பொழுதும் அல்லும் பகலும் மக்களுடைய குறையை தீர்க்க தீர்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளை பார்த்தா எதிர்கட்சி தலைவருக்கு எரியத்தானே செய்யும்.
இந்நிலையில் திமுக ஆட்சியின் தவறுகளை சுட்டிக்காட்டும் தனது அறிக்கைகள் முதல்வர் ஸ்டாலினை உறுத்துவதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அரைவேக்காட்டுத்தனம் என்ற முதல்வரின் விமர்சனம் குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஆட்சி பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகளில் கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றாமல் வாயுக்கு வந்த ரீல்களை அளந்து விடுவதுதான் அரைவேக்காட்டுத்தனம் என விமர்சித்துள்ளார். நாட்டில் மும்மாறி பொழிகிறது, எல்லோரும் என்னை பாராட்டுகிறார்கள் என்று மாய உலகில் வாழும் தங்களை மீட்க வழியே இல்லை என எடப்பாடி பழனிசாமி பதிவிட்டுள்ளார். உட்கட்சி கூட்டணி பூசல் சத்தம் எல்லாம் அறிவாலயத்தில் இருந்து கேட்பதாகத்தானே செய்திகள் வருவதாகவும், கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று உங்கள் கூட்டணி கட்சியினரை பேசி வருவது உங்களுக்கு தெரியாதா என்றும் அவர் வினவியுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள அமைச்சர் கே என் நேரு, உட்கட்சி பிரச்சனை, கூட்டணி பூசல் சத்தம் எம்ஜிஆர் மாளிகையிலும் கமலாலயத்திலும் தைலாபுரத்திலும் இருந்துதான் வருவதாக தெரிவித்துள்ளார். எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், அடுத்த மே தினத்தில் பழனிசாமி எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை மட்டுமல்ல அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியையும் இழந்து நிற்பார் என ஆரூடம் தெரிவித்துள்ளார்.